ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா Erode மாவட்டம் veerappan chatramல இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா 1500 sq. Ft. இந்த ஹவுஸோட ஏஜ் வந்துட்டு 13 வருஷம் ஆகுது. செங்கல் மற்றும் மணலால் கட்டப்பட்ட கட்டடம். ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா single bedroom with storage room அவைலபிளாக இருக்குது. வித் பூஜா ரூம் செப்பரேட்டாக அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா ரெண்டலுக்கு விட்டுருக்காங்க. ரெண்டு ரூம் வந்துட்டு வாடகைக்கு இருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 75 லட்சம் சொல்கிறாங்க. சுற்றிலும் குடியிருப்பு மத்தியில் இந்த ஹவுஸ் வந்துட்டு லொக்கேட் ஆகிருக்கு. நல்ல மெயினான சிட்டிக்குள்ளே வாடகை வரக்கூடிய வீடு இது. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.